அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. காலையில் தோட்டத்துக்கு கிளம்புறதுனால நைட்டோடையே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். தோட்டத்துலேயே சமைக்கிற மாதிரி ஐடியாவில் தான் நாங்கள் கிளம்புறோம். நைட்லேயே மொச்சப்பயிரை ஊற போட்டுட்டோம். தேங்காய் சோறு ஆக்குறதுனால தேங்காயை நைட்டோடையே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ நைட்டு பசி ஆறுறதுக்கு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம நேரத்தோடு தூங்கணும்ல. காலையில் எழும்புனதாலேயே நம்மளால் கிச்சனை க்ளீன் பண்ண முடியாதுன்னு நைட்லேயே கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாங்கள் தூங்கிட்டோம். காலையில் அங்கேயே போய் சாப்பிடணுங்கிறது தான் எங்களோட ஐடியாவாக இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் வெரைட்டி வெரைட்டியாக நம்மளால் செஞ்சு சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக இங்கேருந்து அரிசி மாவில் பாசிப்பயிறு வறுத்து தேங்காய் சீனி எல்லாம் போட்டு கொழுக்கட்டை செய்வோம். அதையும் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். நைட்டு ஊற போட்ட மொச்சப்பயிரையுமே நாங்கள் இங்கேருந்து அவிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அங்கே குக்கர் எடுத்துக்கிட்டு போகலாம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னு இங்கேயே அவிச்சு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். போகிற இடத்துலையே நல்ல தண்ணியை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். தோட்டத்திலேயே நாங்கள் முருங்கைக்கீரை பறிக்கலான்னு பார்த்தா அந்த முருங்கைக்கீரை நிறைய மஸ்குட்டி. அதை பார்த்தோன்னே நாங்கள் அவ்வளோ அப்படி ஒரு பயம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் இறங்கி அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, எங்களுக்கு என்ன ஆசைனா அங்கே கட்டடங்கள்லாம் இருக்குது, ஆனால் அந்த மண்ணில் மரத்து நிழலில் உட்காந்து சமைச்சு சாப்பிட தான் அவ்வளோ ஆசை. அதுக்காக தான் நாங்கள் அந்த இடத்த க்ளீன் பண்ணி அங்கேயே பாயையும் விரிச்சிட்டோம். தண்ணியுமே பக்கத்தில் வந்துச்சு, அதையும் பிடிச்சி வச்சுக்கிட்டாச்சு. போய் இறங்குனதாடையே நாங்கள் டீயையும் போட்டு குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலை பார்க்க ஆரம்பித்தோம். நாங்கள் கேஸ் ஸ்டவ் கொண்டுட்டு போயிருந்தோம். கேஸ் ஸ்டவ்லேயே சமையலை முடிச்சிடலான்ட்டு தேங்காய் சோறை நாங்கள் கேஸ் ஸ்டவ்லேயே போட்டோம். காற்றும் அதிகமாக இருந்துச்சு. அதே நேரத்துக்கு ஸ்டவ்வை வந்து ஒரு சைடாக எரிய விட்டதுனால சாப்பாடை அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட அங்கிட்டும் இங்கிட்டுமா போய் ஒவ்வொரு கல்லுகளையாக தேடி பக்கத்தில் ஒரு அடுப்பு மாதிரி நாங்கள் செட் பண்ணி, தோட்டத்தில் நிறைய விறகு இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு விறகுக்கு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் அந்த விறகுகளையே எடுத்து எரித்து அந்த அணையை விட்டு தம்மு மட்டும்தான் நாங்கள் அடுப்பில் போட்டோம். அப்புறம் வந்து தோட்டத்தில் அந்த தண்ணி போகிறதுக்காக கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதையும் போய் பார்ப்போமேன்ட்டு போய் பார்த்தோம். நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டமான வெயிலில் பனைமரத்துடைய அந்த இலையை வந்து பிடிச்சி தான் அந்த அவங்க நிழல் கொடுத்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வேளை சமைக்கிறதுக்கு அவ்வளோ எரிச்சல் படுறோம். அவங்க வெயில் மழைன்னு பார்க்காம வெளியில் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வராங்க.
2 மணிக்குள்ளேயெல்லாம் நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். ஆனால் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோன்னு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து சரியான பசி, அதனால் சாப்பிட்டுட்டே எல்லாருமே குளிக்கலான்னு சொல்லி நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பெரும்பாலும் தோட்டத்துக்கு போனால் தேங்காய் சோறு, கருவாட்டானம், முட்டை, முருங்கைக்கீரை, இது ஊறுகாய், இதுவை தான் பெரும்பாலும் நாங்கள் சாப்பிட்றத. அதையே நாங்கள் அங்கே சமைச்சிட்டோம். எல்லாருக்கும் சாப்பாடையும் வச்சு கொடுத்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு தான் நாங்கள் குளிக்க போனோம். மனசில் பல கவலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சுற்றுலா தான் நம்மளுடைய மனசை ரிலாக்ஸ் பண்ணும். அதற்காக போனது தான் இந்த தோட்டம். எப்போவுமே நாங்கள் சமைச்சி கொண்டுட்டு போக மாட்டோம். நாங்கள் எங்கே போனாலுமே அங்கே போய் சமைச்சி சாப்பிட்ற அந்த சுகமே தனி தான். எந்த ஒரு டூர் போனாலுமே நாங்கள் இங்கேருந்து சமையல் பாத்திரங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் அங்கே சமைச்சி தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் குளிக்க போனோம். குளிச்சுட்டு வந்து சூடாக ஒரு டீ போட்டு குடித்தோம், கிளம்பிட்டோம். எங்களுக்கு முன்னாலேயே இந்த குட்டீஸ் தான் காரில் உட்காந்துட்டாங்க. சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அதோடைய டைம் ஆயிடுச்சுங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு டூரில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.